வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிடம் கற்பனை செஞ்சு பாருங்க. நாளை காலையில நீங்க கண் விழிக்கும் போது உலகில உள்ள தங்கம் அனைத்தும் மறைஞ்சு போயிடுது. வங்கி பெட்டகங்களில லாக்கர்ஸ்ல இருந்த தங்க கட்டிகள் இல்ல, ரிசர்வ் வங்கியின் இருப்பு இல்ல. இந்த உலகம் எப்படி மாறும்? இது ஒரு சாமானியனை எப்படி பாதிக்கும்? நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் எப்படி நடக்கும்? இத பத்தி தான் இன்னைக்கு நாம அலச போறோம். முதல்வர் படம் பார்த்திருக்கீங்களா? ஒரு நாள் முதல்வராக ஆனால் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம்னு சுவாரஸ்யமாக பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோல ஒரு நாள் தங்கம்னு ஒண்ணு இல்லைன்னா என்னென்ன பிரளயங்கள் ஏற்படுங்கிறத மிக மிக அதிர்ச்சியான தகவல்களோடு பார்க்க போறீங்க. பொதுவாகவே எந்த ஒரு பொருளும் பொருளின் மதிப்பும் அது இருக்கும் வரை தெரியாது. அது மறைஞ்ச பிறகுதான் அதனுடைய வேல்யூ புரியும். அதனால இந்த வீடியோல கற்பனையாக தங்கம்னு ஒண்ணு இல்லாமலே இருந்தா எப்படி இருக்கும், அதன் விளைவுகள் என்ன என்று பார்க்கலாமா? இது நமக்கு தங்கத்தின் முக்கியமான வேல்யூவை மிக சிம்பிளாக புரிந்து கொள்ள உதவும். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. கோல்ட நீங்க வேற ஆங்கிள் புரிஞ்சுப்பீங்க. மணி, ரிசர்வ், சேஃப்டின்னு சொல்லும் பொழுது கோல்டு ஏன் முக்கியம் என்பதையும் தெரிஞ்சுப்பீங்க. Is gold dead? கோல்டுக்கு இறப்பு உண்டா? அது ஒரு நாள் முதல்வரா இல்ல நிரந்தர முதல்வரா? ஒரு நாள் பிட்காயின் ஜெயிச்சிடுமா என்பதையும் கடைசியில நீங்க பார்க்க போறீங்க. இத ஒரு சுவாரஸ்யமான ஆழமான உதாரணங்களுடன் ஒரு சாமானியனின் பார்வையில பார்ப்போம். இது டெக்ஸ்ட் புக் எக்கனாமிக் லெக்சர் இல்ல. You can not afford to miss this conversation. இது story based explanation. Finance background இல்லாதவருக்கும் புரியும் தமிழ் நேரேஷன். மார்னிங் டிவியில நியூஸ் பார்க்குறீங்க. Gold is no longer a store of value. Central banks stop holding gold. ஒரு நாள் தங்கம் காலி. ஒரு நாள் கோல்டு டிசப்பியர். ஒரு நாள் கோல்ட காணோம். Is gold dead? Scrolling message in the T V. தெருவோர சுவரெல்லாம் சுவரொட்டிகள். தங்கம் காணோம், தங்கம் இறந்து விட்டதா, எங்கே தங்கம்? ஆமா, ஒரு நாள் முதல்வன் படம் மாதிரி ஒரு நாள் தங்கம் இல்லாத உலகம். இனிமே ஃபியூச்சர் ஷாக் தான். இது நல்லதா கெட்டதா கொஞ்சம் யோசிக்கணும். இவ்வளவு நாளா பக்கபலமாக இருந்த தங்கம் நம்மிடம் இருந்து பிரிஞ்சுட்டு தாமே. சரி, என்னதான் ஆகும்னு பார்த்துடுவோமே.
மக்களுக்கு ஒரு இனம் புரியாத பயம் தொட்டிக்குச்சு. தங்களிடம்தான் தங்கம் இருக்கே, எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் என்ற மெத்தன போக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆமா, வாழ்க்கை இனிமே வழக்கம் போல இருக்காது. குழாயடி சண்டை தான். இனி எதற்கெடுத்தாலும் விவாதமும் வில்லங்கமும் தான். உதாரணமாக கல்யாணத்துல கூட நீங்க பெண்ணுக்கு தங்கம் போடுங்க, பித்தளை போடுங்க, இல்ல அலுமினியம் தான் போடுங்க, இல்ல தகரம் தான் போடுங்க, அது உங்க விருப்பம். ஒரு அவசர ஆபத்துக்கு அந்த தங்கத்துக்கு இனிமே பவர் கிடையாதே, எங்கேயும் அதை விற்க முடியாதே, வங்கியில அடமானமா கூட வைக்க முடியாதே. எங்களுக்கு வரதட்சணையாக மார்க்கெட்ல எதுக்கு வேல்யூ இருக்கோ அதை கொடுங்க. அது சிலிக்கான் மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு பல நாட்டுல நல்ல வேல்யூ இருக்கு, நல்ல டிமாண்ட் இருக்கு. எந்த சொத்து பத்தையும் உள்நாட்டுல விற்க முற்பட்டாலும் நம்முடைய கரன்சியின் வாங்கும் மதிப்பு கணிக்க முடியாமல் திணறும். எதுவுமே ஸ்டேபிள் கரன்சியாக இல்லாம என்ன கிடைக்கும் என்ன வரும் என்று கணிக்கவே முடியாது. அந்த நேரத்துல உள்ள டிமாண்ட் சப்ளை பேரிலும் அடாவடியின் பேரிலும் தான் எந்த ஒரு டிரான்சாக்சனையும் நடத்தி செல்ல முடியும். தங்கம் இருந்தபோது ஒரு அம்பையராக நடுவு நிலைமையாக அமைதியாகவும் பாரபட்சமின்றி வர்த்தகம் நடந்தது. தங்கம் இல்லாத போது அரசியலும் ஏகாதிபதிகளும் தான் கோலோச்சுவாங்க. மக்களுக்கு தங்கம் என்ற கடைசி புகலிடம் இல்லாத பொழுது மிகுந்த கூக்குரலோடும் கடினமாகவும் சமத்துவம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போவாங்க. ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டியதெல்லாம் குறைஞ்சு போய் ஒவ்வொரு வர்த்தகத்திலும் தனித்தனியாக ஒப்பந்தம் செய்து செட்டில்மெண்ட் செய்யும்படி வரும். அட, இனிமே குழந்தையையோ மனைவியையோ தங்கமே சொக்க தங்கமே என்று வர்ணிக்க கூட முடியாதே. இனிமே கவிஞர்கள் என்னதான் செய்வாங்க? பெண்ணையோ பிடிச்ச பொருளையோ வர்ணிக்க ஆடே மாடே சிலிக்கான் மண்ணே களிமண்ணே என்பார்களா? என்ன கொடுமைடா இது. சரி, குளோபல் சினாரியோ எப்படி ஆகும்னு பார்க்கலாமா? தங்கத்துக்கு பினான்சியல் பவர் இல்லாத போது யாரும் சீண்ட மாட்டாங்க. நாட்டின் கருவூலத்துல நீங்க எவ்வளவு தங்கம் வச்சிருந்தாலும் மற்ற நாடுகள் உங்களை பணக்கார நாடுன்னு சொல்லவே சொல்ல மாட்டாங்க. ஒரு நாட்டின் வலிமையை எடை போட இனிமே தங்கம் ஒரு அங்கமாவே இருக்காது. நாடுகள் தங்கள் ரிசர்வ்ல தங்கம் வச்சுக்கலைன்னா ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க? ஒவ்வொரு கரன்சிக்கும் காமன் டினாமினேட்டரே தங்கம் தானே.
என்னதான் தொண்ணூறுகள்ல அமெரிக்க அதிபர் நிக்சன் தங்கத்தை விலக்கிட்டு டாலர் தான் அடிப்படைன்னு சொன்னாலும் எல்லா நாடுகளும் பயத்துல தங்கத்தை தான் மனசார ரிசர்வாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. That is the power of gold. ஆனா மறுபடியும் நீங்க தங்கத்தை தூக்கி போட்டுட்டீங்கன்னா அடிப்படையாக வேற ஏதாவது ஒண்ணு வேணும் இல்லையா? ஒரு டாலருக்கு இவ்வளவு ரூபா அப்படின்னு எப்படி கணக்கு பண்ணுவீங்க? தங்கம் இல்லாத பட்சத்துல சர்வதேச நாடுகள் தங்கள் வணிகத்துக்கு செட்டில்மெண்ட் செய்வதும் கூட மிக கடினம். அது மோஸ்ட்லி பைலேட்டரலாகவும் நெகோசியேட்டடாகவும் கண்டிஷனாகவும் தான் இருக்கும். இது அப்பப்ப உள்ள அண்டை நாடுகளின் பரஸ்பர ஒற்றுமை உறவு சார்ந்ததாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்தியா சைனாவிலிருந்து மொபைல் போன், கம்ப்யூட்டர் ஆக்சசரிஸ் இதெல்லாம் இம்போர்ட் பண்றாங்க. இதுக்கு சைனாவுக்கு பேமெண்ட் பண்ணும் பொழுது இந்தியாவின் எக்ஸ்போர்ட்ல கழிச்சுக்குங்க என்போம். இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நல்லுறவு இல்லைன்னா எனக்கு வேண்டாம்பா இந்தியா எக்ஸ்போர்ட், உனக்கு சைனா பொருள் வேணும்னா நீ வாங்கிக்கோ, எனக்கு அதுக்கு தனியா செட்டில்மெண்ட் பண்ணிடு அப்படின்னு சைனா சொல்லலாம். அந்த நேரத்துல தங்கத்தின் அடிப்படையில யுஎஸ் டாலர்ல பேமெண்ட் செய்வோம். இல்ல சைனீஸ் யுவான் கரன்சியில அவங்க பேமெண்ட் கேட்பாங்க. ஒரு காமன் மீடியம் இல்லாத போது அந்தந்த கரன்சியின் வேல்யூவை நிர்ணயம் செய்வது ரொம்ப கடினம். ஆக இனி ஒவ்வொரு வர்த்தகமும் இப்படித்தான் இடியாப்ப சிக்கலாக இருக்கும். சர்வதேச அளவில் ஒவ்வொரு வியாபாரமும் மிகுந்த டிஸ்பியூட்ல கொண்டு போய் விட்டுடும். முன்பு மாதிரி சுலபமாக வணிகம் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். இதுவே தங்கத்தின் அடிப்படையில் இருந்தா நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோப்பா, தங்கத்தை மட்டும் எனக்கு கொடுத்துடு என்று சுலபமாக இருக்கும். இப்போ தங்கம் இல்லாத நிலையில நெருக்கடி காலத்துல சீனாவிடம் கடன் வாங்கி ஒப்பந்தம் செய்து மறு கட்டமைக்கப்பட்டு தான் கடனை தீர்க்க வேண்டும். இப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி எழுது. அப்படின்னா உலக நாடுகள்ல அவங்க ரிசர்வாக எதை வச்சுப்பாங்க? கோல்டு கேப்பை ஃபில் பண்ண வேண்டாமா? பிரஷர் வந்துடுமே. அந்த ஆல்டர்னேட்டிவ் டு கோல்டு எது? அது ஏதோ ஒன்றின் கலவையாகத்தானே இருக்கணும். Number one, strong foreign currency. Number two, multilateral currency basket. Number three, digital settlement asset. Number four, strategic commodities like copper, nickel, silica. இதுல எதுவாக கூட வேணாலும் இருக்கலாம்.
கோல்டு ரீப்ளேஸ் ஆகணும்னா அந்த அசட்டுக்கு நாலு குவாலிட்டிஸ் இருக்கணுமே. பொலிட்டிக்கலா நியூட்ரலா இருக்கணும். இந்த நாட்டு கரன்சி வேண்டாம், அந்த நாட்டு கரன்சி வேண்டாம், அந்த நாட்டோட எல்லை பிரச்சனை இருக்கு போன்ற வாதமெல்லாம் இருக்கக்கூடாது. நம்பர் டூ, அந்த அசட்டானது சுலபமாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கக்கூடாது. மிக மிக அரிதான ஒரு பொருளாக இருக்கணும். அப்பதான் அதுக்கு மதிப்பு. நம்பர் த்ரீ, வேளாண் விவசாய பொருளா கூட இருக்கலாம். ஆனா எனக்கு காங்கேயம் மாடுதான் வேணும், இல்ல ஜெர்சி தான் வேணும் என்ற வாதம் கூடாது. ஆடோ மாடோ எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையாக யூனிவர்சலா இருக்கணும். நம்பர் ஃபோர், எந்த ஒரு பேரழிவு காலத்திலும், அதாவது வெள்ளமோ வறட்சியோ சுனாமியோ யுத்த காலமோ, அது அழியக்கூடாத மீடியமா இருக்கணும். இந்த கண்டிஷனுக்கு எல்லாம் ஒத்து போற பாசிபிள் கேண்டிடேட் எதெல்லாம்னு பார்க்கலாமா? நம்பர் ஒன், பல நாட்டு கரன்சியாக இருக்கலாம், இன்க்ளூடிங் brics currency. ஆனா எல்லா அண்டை நாடுகளுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தானே இருக்கு. நம்பர் டூ, சரி, பெட்ரோலியம் கேஸாக இருக்கலாம், லித்தியம் காப்பராக கூட இருக்கலாம். ஆனா இதெல்லாம் தொழில்நுட்பம் சார்ந்ததாக இருக்கே, ஜனரஞ்சகமாக இல்லையே. அப்படின்னா இதெல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருக்கலாமா? நம்பர் த்ரீ, இதெல்லாம் வேண்டாம்பா, பேசாம தொழில் சார்ந்த உற்பத்தி திறன் கொண்ட ஜிடிபி இவைகளையே அஸ்திவாரமா வச்சுக்கலாமே. முன்பெல்லாம் எங்களிடம்தான் தங்கம் இருக்கே என்று பேச்சாக இருந்தது. இனிமேல எங்களிடம் புரொடக்ஷன், டெக்னாலஜி, ஃபுட், எனர்ஜி இதெல்லாம் இருக்கே என்று சர்வதேச சந்தையில பேசிட்டா போச்சு. அப்போ இனிமே manufacturing, energy, security, food surplus இதெல்லாம் தான் புதிய தங்கமாக இருக்குமோ? ஆனா இதெல்லாம் நிரந்தர நம்பகத்தன்மை, பொருளாதார ஒழுக்கம், அரசியல் சார்ந்ததாக இருக்கே தவிர இதில் ஏதாவது ஒன்று வீக்கானா கூட இன்ஸ்டன்ட் கிரைசிஸ் வந்து விடுமே. சரி, தங்கமே இப்ப இல்லைன்னு வச்சுக்கிட்டா உலகில மிகுந்த நெருக்கடிக்கு மாட்ட போறவங்க யார் தெரியுமா? எப்போதும் இறக்குமதியிலேயே வாழறவங்க, மிகுந்த கடனாளியான நாடுகள், அரசியல் எப்பவும் கவிழக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறவங்க, இவங்க தான். அதே சமயம் பெரும்பாலும் தப்பிக்க கூடியவங்க யார் தெரியுமா? டெக்னாலஜி வல்லமை பெற்றவங்க, எனர்ஜி உற்பத்தி செய்யறவங்க, பாதுகாப்பான அரசியல் நடத்துறவங்க. இவங்க தான் தங்கம் தான் எனக்கு பின்புலம் பக்கபலம் என்று சொன்னவங்க எல்லாம் இனிமேல என் வேலையும் திறமையும் பவரும் தான் எல்லாமே என்று பேச தொடங்கிடுவாங்க.
தங்கம்னு ஒண்ணு இருந்தபோது அது நங்கூரமாக செயல்பட்டு தரிகட்டு ஓடும் பொருளாதார விசைகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தி ஒழுங்குபடுத்தியது. தங்கம் ஏன் அவ்வளவு முக்கியம்னு நீங்க கேட்கலாம். ஏனெனில் அது பேசாது, பிராமிஸ் கொடுக்காது, பாலிடிக்ஸ் செய்யாது. தங்கம் என்ற ஒரு பொதுப்படையான ஒண்ணு ஆட்சி செய்வது மறைந்தால் அல்லது இறந்தால் தடியெடுத்தவன் எல்லாம் ஆட்சி செய்யும் நிலைமை உண்டாகும். நாம நினைப்பது போல gold did not make the world rich. It only made the world orderly and predictable. நண்பர்களே, தங்கம் மறைவது என்பது ஒரு கற்பனை தான். ஃபியர் இருக்கும் வரைக்கும் கோல்டு ரிட்டையர் ஆகாதுதான். ஆனா டாலரை தாண்டி சைனீஸ் யுவான் மற்றும் பிரிக்ஸ் கரன்சிகள் வலிமை பெறுவது என்னமோ நிஜம். உலக பொருளாதாரமும் டெக்னாலஜியும் ஏஐயும் மாறி வரும் வேகத்துல பிட்காயின் கூட உண்மையா தங்கத்திற்கு மாற்றாக ஆகலாம். ஆகையினால நாம கவனிக்க வேண்டிய உத்திகள்: நம்பர் ஒன், முதலீடுகளை ஒரே இடத்தில் தங்கத்தில் மட்டும் வைக்காம நிலம், பங்குகள் மற்றும் டிஜிட்டல் சொத்துக்களில் பிரிச்சு முதலீடு செய்வது அவசியம். நம்பர் டூ, தங்கம் இல்லாவிட்டாலும் நாட்டின் உற்பத்தி திறன் அதிகரித்தால் மட்டுமே நம் கரன்சி வலிமையாக இருக்கும். தங்கம் கையில இருக்கோ இல்லையோ, திறமை மற்றும் உற்பத்தி தான் எதிர்காலத்தின் உண்மையான தங்கம். பரீட்சையில பிட்டடிச்சாவது எப்படியாவது தங்கத்தின் இடத்தை பிட்காயின் பிடிக்க முயற்சி செய்யுது. அதை நாம அடுத்ததாக பார்க்கலாம். இந்த வரிசையில அடுத்தடுத்து வரும் வீடியோல தங்கத்துக்கு வரும் அடுத்தடுத்த சோதனைகள் என்ன என்றும் பிட்காயினால எப்படிப்பட்ட ஆபத்துக்களை சந்திக்க போறோம் என்கிறதையும் பார்க்கலாம். யாரும் சொல்லாதது. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். இல்லனா யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோக்களை உங்களுக்கு காட்டலாம், காட்டாமலேயும் போகலாம். So please ensure subscription. அடுத்த சுவாரஸ்யமான தலைப்புல சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் அவேர்னஸ் தான் உண்மையான வெல்த். Thanks for வாட்சிங் டில் the end.